வானிலும் பூவிலும் மேலான நாமமுடைய எங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த வாரத்தின் துவக்க நாளின் அதிகாலை வேளையில் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கடந்து வந்து உம்மை ஸ்தோத்தரிக்கும்படியாய் தேவரீர் பாராட்டின மேலான இரக்கத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாரம் முழுவதும் எங்களை உம்முடைய கண்மணி போல பாதுகாத்து எங்கள் தேவைகள் யாவற்றையும் சந்தித்து ஆசீர்வாதமாய் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் ஒரு குடும்பமாய் சபையாராய் உம்முடைய சமூகத்தில் கடந்து சென்று உம்மை ஸ்தோத்தரிக்க உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவரீர் கிருபை பாராட்டும். உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் செல்ல முடியாதபடி எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றும்படி ஜெபிக்கிறோம். சத்துருவின் கைக்கு எங்களை நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எங்களை மறவாத நேசரே, கடந்த மாதம் முழுவதும் தேவரீர் எங்களை கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்த தேவன், இந்த மாதம் முழுவதும் தேவரீர் உம்முடைய கரம் கொண்டு எங்களை ஆசீர்வதித்து எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆளுகை எங்களுடைய சிரசின் மேல் தங்குவதாக. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான நாளாய் காணப்படட்டும். குடும்பங்களில் சமாதானம் நிறைவாய் ஆளுகை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் வியாதியோடும் சரீரங்களில் பலவீனங்களோடும் காணப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் தாமே ஒரு சுகத்தை இப்பொழுதே கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தங்களுடைய பலவீனங்களினால் சபைக்கு சென்று உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கூடாதபடி அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற எல்லா தடைகளையும் மாற்றி போடும்படி ஜெபிக்கிறோம். இப்பொழுதே சரீரத்தில் ஒரு விடுதலை காணப்படட்டும். பாவத்தினாலே மாண்டு போகிற ஒவ்வொருவரையும் தேவரீர் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அழிவின் பாதைக்கு சென்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய இரட்சிப்பின் கரத்தினால், அன்பின் கரத்தினால் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது இருபதில் சொல்லியிருக்கிற வசனத்தின்படி, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவாராக. நம்முடைய பிதாவாகிய தேவனானவருக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன் என்று சொன்ன வசனத்தின்படி தேவன் தாமே இனி வருகிற நாட்களில் எங்கள் குறைவுகளையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கும்படி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீதியான நேரம் முழுவதும் உம்முடைய ஆளுகை எங்கள் மீது இருக்கட்டும். எங்கள் பலவீனங்களில் பலன் தந்து வழி நடத்துகிற மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.